திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று பதினான்கு. அதிகாரம் ஆள்வினையுடைமை. துறவியான ஆதிசங்கரரிடம் சீடர்கள் அனைவரும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தனர். அவர்களில் சனந்தனர் என்ற சீடர் குரு பக்தியில் மற்றவர்களை மிஞ்சியவராக இருந்தார். ஆதிசங்கரரும் அவரிடம் அதிக அன்பு காட்டினார். இதனால் மற்ற சீடர்கள் சனந்தனர் மீது பொறாமை கொண்டனர். இதை அறிந்த ஆதிசங்கரர் மற்ற சீடர்கள் சனந்தனரின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் வழக்கம் போல கங்கை கரையில் அவர் சீடர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்த போது சனந்தரை பார்த்து, சனந்தனா, கங்கை ஆற்றில் நடந்து அக்கறை சென்று திரும்பி வா என்றார். இதை கேட்டதும் சனந்தனர் சற்றும் தாமதிக்காமல் குருவின் கட்டளையை உடனே நிறைவேற்ற துணிந்தார். கங்கை ஆற்றில் தரையில் நடப்பது போன்றே தண்ணீரின் மேல் நடக்கத் தொடங்கினார். அவர் தண்ணீரில் மூழ்கவே இல்லை. அக்கறை சென்று திரும்பிய அவர் ஆதிசங்கரரை பணிவாக வணங்கினார். இந்த அதிசயத்தை பார்த்து மற்ற சீடர்கள் வியப்படைந்தனர். அப்போது ஆதிசங்கரர், சனந்தனா, உன்னை ஆற்றில் நடந்து செல் என்றேன். அது உன்னால் இயலுமா என்று நீ சிறிதும் சிந்திக்கவில்லை. உன்னால் எப்படி தண்ணீரின் மேல் நடக்க முடிந்தது என்று கேட்டார். குருவே, தங்கள் அருள் இருந்தால் எதுதான் இயலாது? குருவின் கட்டளையை நிறைவேற்றுவதே முதல் பணி என்று சற்றும் தாமதிக்காமல் செயலில் இறங்கினேன். இயலுமா இயலாதா என்பதை பற்றி நான் சிந்திக்கவே இல்லை என்று பணிவுடன் சொன்னார். அப்போது சங்கரர், சனந்தனா, கங்கை ஆற்றை பார் என்றார். எல்லோரும் ஆற்றை பார்த்தனர். அங்கே சனந்தனர் கால் வைத்த இடங்களிலெல்லாம் தாமரை மலர்கள் தோன்றி இருந்தன. அவைதான் அவர் தண்ணீரில் மூழ்காமல் தாங்கின என்பது மற்ற சீடர்களுக்கு புரிந்தது. நீ கால் வைத்த இடங்களில் தாமரை மலர்கள் தோன்றியதால் இன்று முதல் நீ பத்மபாதன் என்று பெயர் பெறுவாய் என்று வாழ்த்தினார். முயற்சி இல்லாதவன் பிறருக்கு உதவி செய்பவனாக இருத்தல் கோழை தன் கையில் வாள் பிடித்து போர் செய்வது போல நிறைவேறாமல் போகும் என்பதை தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். முயற்சி இல்லாத வாழ்க்கை தோல்வி, முயற்சிப்பதுவே வாழ்வின் வெற்றி.